அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி பூத்த பூக்கள் மட்டும் வரிசைப்படுத்தப்பட்டது. ஜினியா மலர்கள், நித்திய மல்லி, காகரட்டான், அரளி பூக்கள் pink, yellow, adenium pink, plumeria, சங்கு பூக்களில் purple colour, Chinese violet, cosmos, white colour அரளிப்பூ, பால்சம், வாடாமல்லி colour, balsam maroon colour, rose. 7 வகையான ரோஸ் பூத்துருக்காங்க. பிங்க் கலர் பூக்கள் 2, லாவெண்டா பூக்கள், செம்பருத்தி, ஜிமிக்கி செம்பருத்தி, hybrid red colour, miniature red colour, நாட்டு variety red colour, hybrid red colour, நாட்டு variety sandal colour, white colour, பாரிஜாதம், orange colour, red colour.